கோபி அஞ்சல் துறையில் வேலை பார்க்கிறான். சுறுசுறுப்பானவன், ஊக்கம் நிறைந்தவன். தினமும் காலையில் அஞ்சல் அலுவலகத்தில் தனக்குரிய தபால்களை எடுத்து பையில் நிரப்பி அதை மக்களிடம் பத்திரமாக கொடுப்பதற்கு உற்சாகமாக கிளம்புவான். அவன் தபால்கள் டெலிவரி செய்யுமிடம் ஒரு மலை கிராமம். அங்கு சாலை வசதிகள் கிடையாது. அங்கு இருக்கும் மக்களுக்கு தபால்களை கொடுப்பதற்கு நடந்தே செல்வான். இன்முகத்துடன் அங்கு வாழும் மக்களுக்கு தபால்களை கொடுப்பான். அந்த மக்கள் சந்தோஷத்துடன் பெற்றுக்கொள்வார்கள். பல வருடங்களாக கோபி இந்த வேலையை ஒரு சேவையாக செய்து வந்தான். இந்த அரிய சேவையை பாராட்டி அங்கு இருக்கும் சில தொண்டு நிறுவனங்கள் அவனுக்கு பணமும் விருதும் கொடுத்து கௌரவித்தது. அந்த நிகழ்ச்சியைக் காண வந்த ஒருவர் மற்றொருவரிடம் கோபியின் ஊக்கத்தால் செல்வம் தானாகவே அவனை சேர்ந்துவிட்டது என்று சொன்னார்.